இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, நாங்க ஒரு பிரயாணத்தில் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்தோம். பயங்கரமான பாலைவன பிரயாணம். இருந்த தண்ணி எல்லாம் தீர்ந்து போச்சு, எங்கள்ட்ட தண்ணி இல்லை. மக்கள் எல்லாம் தண்ணீர் தாகத்துல கஷ்டப்படுறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய ஒட்டகத்திலிருந்து இறங்குனாங்க. ரெண்டு சஹாபாக்களை அழைச்சாங்க. அழைச்சி இங்க டென்ட் போடுங்கன்னு சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு இந்த ரெண்டு பேரையும் அனுப்பி சுத்து வட்டாரத்துல எங்க தண்ணி இருக்கு போய் தேடிட்டு வாங்க என்ன இந்த ரெண்டு பேரையும் அனுப்புனாங்க. அவங்க போறாங்க போறாங்க போறாங்க, சுற்று வட்டாரத்துல எங்கேயுமே தண்ணி கிடைக்கல. ஒரு பெண் தன்னுடைய ஒட்டகத்துல ரெண்டு குடம் அளவுக்கு தண்ணீரை சுமந்து கொண்டு வர்றா. அந்த பெண்ணை நிறுத்தி கேட்கிறாங்க, தண்ணி எடுத்துட்டு வர்றீங்களே, எங்க இருந்து எடுத்துட்டு வர்றீங்க, எங்க தண்ணி கிடைக்குதுன்னு கேட்டாங்க. அப்ப அந்த பெண் சொன்னா, நேத்து இந்நேரம் நான் கிளம்பி போனேன், இன்னைக்குதான் திரும்பி வந்துகிட்டு இருக்கேன். சுமார் ஒரு நாள் அளவுக்கு பிரயாணப்பட்டாதான் தண்ணியே கிடைக்கும், அவ்வளவு தூரத்துலதான் தண்ணி இருக்கு, வேற தண்ணி கிடையாது. இவங்க பார்த்தாங்க, இவங்களுக்கு அவசிய தேவை இருக்கு, அவ்வளவு தூரம் போக முடியாது. அந்த பெண்ணிட்ட சொன்னாங்க, நீங்க எங்க நபிட்ட வாங்க, நபி கூப்பிட்டார் அப்படின்னு கூப்பிடுறாங்க. எந்த நபி? மதம் மாத்திக்கிட்டு இருக்கிறாருன்னு சொன்னாங்களா அந்த நபியா அப்படின்னு அந்த லேடி கேக்குறாங்க. நீங்க வந்தா தெரியும் அவர் மதம் மாத்துறாரா இல்லையான்னு, நீங்க வாங்க என்று சொல்லி இந்த ரெண்டு சஹாபியும் அந்த பெண்ணை ரசூலுல்லாஹ்ட்ட கூட்டு வந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முபாரக்கான கைய அதனுடைய ஒரு குடத்துல உள்ள விட்டு சஹாபாக்கள்கிட்ட யார் யாருக்கெல்லாம் காலியான கேன் இருக்கோ எல்லாத்துலயும் தண்ணி புடிங்க என்று சரிச்சாங்க. தண்ணி அது பாட்டுல எல்லாரும் குடிச்சாங்க. குடிக்கிறவங்க குடிச்சாங்க, குளிக்கிறவங்க குளிங்கன்னு சொன்னாங்க, எல்லோரும் குளிச்சாங்க. எல்லாம் போக அந்த தண்ணீர் அப்படியே இருந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்மணிட்ட சொல்றாங்க, தஅலமீன மா ரஸினா மின் மாஇக ஷைஆ வலாக்கின் அல்லாஹ ஹுவல்லதி அஸ்கானா. ஒரு சொட்டு தண்ணி கூட நாம உன் தண்ணியில இருந்து குறைக்கல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரலின் பரக்கத்தால் தண்ணி அவ்வளவு வந்துகிட்டே இருந்தது. கடைசியில வைக்கும் போது தண்ணி அதே அளவுக்கு இருந்தது, கொஞ்சமும் குறையல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உன் தண்ணியை நாங்க கொஞ்சம் கூட குறைக்கல. வலாக்கின் அல்லாஹ ஹுவல்லதி அஸ்கானா, அல்லாஹ் தான் எங்களுக்கு நீர் புகட்டினார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த அதிசயமான காட்சியை அந்த பெண்ணு பார்த்துக்கிட்டே இருக்கா கண் கொட்டாம. முடிச்சிட்டு அந்த பெண் தன்னுடைய கூட்டத்தாட்ட போகும்போது சொன்னா, ஃபவல்லாஹி இன்னஹு லரசூலுல்லாஹி ஹக்கா, சத்தியமாக அவர் அல்லாஹ்வுடைய தூதர் தான் நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சில வருடங்களுக்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வழியாக வரும்போது அங்க ஒரு போர் நடக்க வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த கிராமத்தை சார்ந்தவர்களுக்கு எந்த தொல்லையும் கொடுக்க கூடாது. ஏன்னா அந்த கிராமத்தில் தான் நமக்கு அன்றொரு நாள் தண்ணி கொடுத்த பெண்மணி இருக்கிறா, அதனால அவளை காயப்படுத்த கூடாதுங்கிறதுக்காக அந்த கிராமத்தையே நீங்க தொடக்கூடாது, டச் பண்ணக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு கட்டளையிட்டார். போர் முடிந்த பிறகு அந்த பெண்மணி தன்னுடைய கூட்டத்தை எல்லாம் அழைச்சு சொன்ன வார்த்தை ஹதீஸ்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மா அரா அன்ன ஹாஉலாஇல் கௌம் யதஊனகும் அம்தா.
அவர்கள் நினைச்சிருந்தா நம்ம கிராமத்தை ஒண்ணுமில்லாம அழிச்சிருக்கலாம். ஆனால் அவர்கள் வேண்டுமென்றே நம் கிராமத்தை விட்டு வைத்தார்கள். என்னைக்கோ ஒரு நாள் கொடுத்த தண்ணிக்கால், அதுவும் நான் கொடுக்கல, அவருடைய முபாரக்கான கரத்தால் வந்த தண்ணீர். ஆனால் அதற்கு நான் காரணமா இருந்தேன். அதுக்காக நன்றி உணர்வோடு இன்னைக்கும் அந்த நபி நான் இருக்கிற இந்த கிராமத்தையே தொடக்கூடாது என்று அவர் சொல்லி இருக்கிறார் என்றால், எதவுனக்கும் அந்தா, அவங்க தெரியாத்தனமானா நம்முடைய கிராமத்தை விட்டு வைக்கல, வேண்டுமென்றே நம் கிராமத்தை விட்டு வைத்திருக்கிறார்கள். ஃபஹல்லக்கும் ஃபில் islam, இனியும் நாம் தாமதிக்க கூடாது. அவர் சத்திய நபிதான், அவர் உண்மை நபிதான், நீங்கள் இஸ்லாத்தை ஏற்க தயாரா என்று அந்த பெண்மணி கேட்க, அந்த கிராமத்தை சார்ந்த அனைவர்களும் ஒட்டுமொத்தமாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் வந்து ஷஹாதத்தை ஏற்றுக்கொண்ட நிகழ்வை ஹதீஸ்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறது. என்றோ செய்த உதவி, தண்ணீருக்காக செய்த உதவி பலருடைய ஈமானுக்கு காரணமாக அமைகிறது. நம்முடைய கஷ்டங்கள், நம்முடைய துன்பங்கள், நம்முடைய கவலைகள் அனைத்தும் நீங்குவதற்கு மிக உயர்தரமான சிறந்த தர்மமாக தண்ணீரை கொடுப்பது, தண்ணீர் வழங்குவது சிறந்த தர்மமாக ஹதீஸ்களில் சொல்லப்படுகிறது. ஏராளமான ஆதாரபூர்வமான விஷயங்கள், அனுபவபூர்வமான விஷயங்கள். எத்தனையோ பேர் நீண்ட நாள் நோய்களிலே இருந்தவர்கள் வெளியில தண்ணி குடம் வச்சு அதன் மூலமாக அடுத்தவங்க தண்ணி குடிச்சு தாகம் தீர்க்கிற அந்த தாகத்தால் நனைகிற ஒவ்வொரு நரம்பும் நமக்காக துவா செய்கிறது. அதனாலதான் நம்ம வளமை இருந்தது, பழக்கம் இருந்தது. எல்லா இடத்துலயும் தண்ணீர் பந்தல்னு வைப்பாங்க, தண்ணி வைப்பாங்க, இது மாதிரி காலங்கள்ல செய்வாங்க. அது காலத்துல எப்படி மாறி போச்சு அப்படின்னா, போர்டு இருக்கும், இயக்கத்தினுடைய பேர் இருக்கும், கட்சியினுடைய பேர் இருக்கும், பேருக்கு குடமும் இருக்கும், ஆனா தண்ணி மட்டும் இருக்காது. அந்த குடத்துக்கும் தண்ணிக்கும் செலவு செய்ய தயாரா இருக்க மாட்டாங்க. போர்டு வைக்கிறதுக்கும் பேர் எழுதுறதுக்கும் அவ்வளவு செலவு பண்ணிருப்பாங்க. அதுக்கு செய்கிற செலவை கொஞ்சம் தண்ணி ஊத்துறதுக்கு செஞ்சிருந்தா நாலு பேர் தண்ணி தாகம் இல்லாம போயிருப்பாங்க. இப்ப நம்முடைய கடைகள் இருக்கு, நம்முடைய வீடுகள் இருக்கு, நம்முடைய வீடுகளுக்கு தாண்டி எவ்வளவோ மக்கள் போறாங்க வர்றாங்க. மிஸ்கின்களை எடுத்துக்கங்களேன், எவ்வளவு பேர் ஏழைகள் மிஸ்கின்கள் வர்றாங்க போறாங்க. அவங்களுடைய தண்ணீர் தாகத்துக்காக, அவருடைய தாகம் தீர்ப்பதற்காக நம்முடைய வீட்டுக்கு முன்பாகவோ நம்முடைய கடைகளுக்கு முன்பாகவோ ஏதாவது ஒரு தண்ணீரில் நாம குடிக்கிற தண்ணிய கொஞ்சம் அதுலயும் ஊத்தி வச்சா நாலு பேர் தண்ணீர் தாகம் தீர்ந்து போனால் அவர்களுடைய தாகம் தீர்த்தல் நம்முடைய கவலைகளையும் நம்முடைய கஷ்டங்களும் போவதற்கு, நம்முடைய பாவங்கள் இல்லாமல் போவதற்கு அது காரணமாக அமையும். நம்முடைய சொர்க்கத்துக்கு அது காரணமாக அமையும். அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய ரசூலுடைய பொருத்தத்துக்கு அது காரணமாக அமையும். எனவே இந்த கொடூரமான வெயில் சீசன்களில் யாருக்கெல்லாம் நம்மால் இயன்ற அளவு தாகம் தீர்க்க வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நாம் அதற்காக முயற்சி செய்ய வேண்டும். ஒன்று.